வேட்டையாடுனதை மனசுல வச்சுட்டீங்கன்னா சமைக்கணும்னு தோணிடும். எங்க ஊர்ல ஆட்டுக்கறி 800 ரூபாய், 800 ரூபாய். உங்க ஊர்ல எனக்கு தெரியல, விட்டுருங்க. 800 ரூபாய் கொடுத்தாதான் ஆட்டுக்கறி கிடைக்கும். அது கொழுப்பு கூட எக்ஸ்ட்ரா போட மாட்டான். போடவே வேண்டாம். அதுவும் நிறையில தான் வரும் போட முடியும். கொம்பை தவிர ஆட்டுல எல்லாத்தையும் கொத்திடணும். உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அப்படி 900 ரூபாய் கொடுத்து ஒரு ஆட்டுக்கறியை வாங்கிட்டு வந்தா பேதுருவின் மாமி ஜுரத்துல படுத்து கிடந்தாலும் எழுப்பி சமைச்சிருவாங்க. ஏன்னா 900 ரூபாய்க்கு கறி வாங்கிட்டு வந்திருக்கு. என்ன புரியுது உங்களுக்கு? 900 ரூபாய்க்கு கறி வாங்கிட்டு வந்திருக்கு. சரி, உனக்கு உடம்பு முடியல இல்லம்மா, நான் வந்து அக்கா வீட்டு கறியை கொடுத்தேன்னு அம்மாட்ட சொல்லுங்க, எழுப்பி வந்தாங்க. நம்ம எழுப்பி டக்குன்னு எழுப்பி அக்கா வீட்டு கொடுக்குறீங்களா? ஏன் எனக்கு என்னாச்சு? எனக்கு உனக்கு உடம்பு முடியல இல்லம்மா, நீ எப்படி கறி சமைக்க மாட்டேன்னு கூட நான் சொன்னேன்னா, அது ஏன்னா இதனுடைய மதிப்பு இதை செய்ய வைக்கும். இதனுடைய மதிப்பு இதை. அப்ப நீங்க வேட்டையாடுறதுடைய மதிப்பு உங்களுக்கு தெரியுமானா நீங்க சமைக்கவும் ஆயத்தப்படுவீங்க. You ready to cook. நீங்க வேட்டையாடி பிடிச்ச அநேகம் உண்டு. இந்த மலைநாட்டு சபை வேட்டையாடி பிடிச்ச எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் உண்டு. நான் இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், எலிசா ரெட்டிப்பான அபிஷேகத்தை சும்மா பெறல, மாடையும் ஏர்கலப்பைகளையும் வெட்டி தான் அதை சம்பாதிச்சான். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க ஒரு விலை கொடுத்துருக்கிறீங்க, எதுவும் சும்மா கிடைக்கல. நீங்க நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வந்ததுனாலதான் சிலது கிடைச்சது. ஆனா அப்படி கிடைத்த விஷயத்தை நீங்க ஏன் சமைக்காம விடணும்? அவைகள் சமைக்கப்படணும், அவைகள் சமைக்கப்படணும். இப்போ இன்னொரு தெளிவை நீங்க புரிஞ்சுக்கிடணும். வேட்டையாடுறதுன்னா என்னன்னு நமக்கு தெரியணும், சமைக்கிறதுனா என்னன்னு தெரியணும். ஆவிக்குரிய ரீதியில வேட்டையாடுவது என்பது பெற்றுக்கொண்டது, சமைப்பது என்பது பெற்றுக்கொண்டதை செயல்படுத்துவது. எத்தனை பேருக்கு புரியுது? நீங்க பெற்றுக்கொண்ட விஷயத்தெல்லாம் செயல்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். நீங்க பெற்றுக்கொண்ட விஷயத்தெல்லாம் எதுக்குள்ள கொண்டு வரணும்? செயல்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். நீங்க எழுதி வச்சதெல்லாம் சமைக்கப்பட்டிருக்குமானா, கர்த்தர் இந்த சபைக்கு சொன்ன வாக்குத்தத்தெல்லாம் சமைக்கப்பட்டிருக்குமானா, இந்த சபை இப்படி இருக்க வேண்டிய சபை அல்ல, இந்த ஊழியம் இப்படி இருக்க வேண்டிய சபை அல்ல. 300 பேர் கொண்ட ஒரு சபையா இந்த சபையை கர்த்தர் வடிவமைத்து வைத்திருக்கிறார். நான் சொல்றேன் கேளுங்க. 300 பேர் கொண்ட ஒரு சபையாக பரலோகத்தில் இந்த சபையை குறித்து கர்த்தர் ஒரு திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். இதெல்லாம் நீங்க சமைச்சீங்கன்னா அப்படி ஒரு மாற்றத்தை.